Welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு ஹோட்டல்களில் கிடைக்கிற மாதிரி டேஸ்டியான இட்லி சாம்பாரை நம்ம வீட்லேயே அட்டகாசமாக எப்படி பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சாம்பார் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காதுங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டியான சாம்பார் ரெசிபியை எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு குக்கரில் 3/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அதே கப்பாலேயே 1/4 கப் அளவுக்கு மசூர் தால் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த பருப்பு இல்லைன்னா அதுக்கு பதில் துவரம் பருப்பு கூட 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பை ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நான் ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு 4 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு தக்காளி பழம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை மூடி வெயிட் போட்டுட்டு அடுப்பில் வச்சு சிம்மிலேயே ஒரு 2 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கங்க. நான் ஒரு 2 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த பருப்பில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கங்க. கூடவே 1/2 கப்பு போல் தண்ணி சேர்த்து கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் 3 வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் 2 கொத்து கறிவேப்பிலை, ஒரு தக்காளி பழத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி குழைவாக வதங்க வேண்டாங்க, இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் போல் சாம்பார் பொடி சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் குழம்பு மிளகாய்த்தூள் கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/2 கப்பு போல் தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா சலசலன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருக்க பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்கள், மசாலாவும் பருப்பும் ஒன்று போல் நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் குக்கரில் ஒரு 2 கப்பு போல் தண்ணி சேர்த்து குக்கரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிக நேரம்லாம் கொதிக்க வேண்டாங்க. நம்ம எல்லா பொருளையும் நல்லா வதக்கிட்டோம். அதனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லியை தூவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்டியான இட்லி சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லியில் அப்படியே இந்த சாம்பாரை ஊற்றி இட்லியை குளிப்பாட்டி அப்படியே சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தாங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் இட்லியில் அப்படியே சாம்பாரை ஊற்றி இட்லியை நல்லா குளிப்பாட்டி இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா அடடடா டேஸ்ட்டு சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த சாம்பார் ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.